கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 23ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள், மனுஷருக்கு அடிமைகளாகாதிருங்கள். நாம கிரயத்துக்கு கொல்லப்பட்டவர்களா? யாருக்கு நம்ம யார் நம்ம கிரயத்துக்கு கொல்லலாம் அப்படின்னா, ஆண்டவர் அவருடைய இரத்தத்தினால் நம்மை கிரயத்திற்கு வாங்கியிருக்கிறார். ஒருத்தர் கிரயம் கொடுத்து வாங்கியாச்சு அப்படின்னா, இப்போ நான் ஒரு கார் வாங்கியிருக்கிறேன், இந்த காரை நான் சொந்தமாக வச்சாச்சுன்னா அந்த காரை என்னுடைய அனுமதி இல்லாமல் வேற யாரும் எடுக்க முடியாது. நானாக கொடுத்தாதான் வேற யாரும் அதை பயன்படுத்த முடியும். அது உங்கள் வீட்டில் நின்றுச்சுது, நான் எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. இப்போ வசனம் என்ன சொல்லுகிறது? என் ஆண்டவரால் நான் கிரயத்துக்கு கொல்லப்பட்டவன், அவர் என்னை விலைக்கு வாங்கிட்டார். ஆண்டவர் என்னை விலைக்கு வாங்கினதுனால நான் அவருக்கு தான் அடிமை. அவருக்கு அடிமையாக இருக்கிற நாம் எந்த மனுஷனுக்கும் நம்ம அடிமைகளாகாது இருக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு அடிமையா இருக்கிற அநேகர் கிரயத்துக்கு கொல்லப்பட்டவர்கள் என்கிற நம்பிக்கை இல்லாதவர்கள், பேராயருக்கு அடிமையா இருக்கிற போதகர்கள், போதகர்களுக்கு அடிமையா இருக்கக்கூடிய சபை ஊழியர்கள், அதே போல போதகர்களுக்கு அடிமையா இருக்கக்கூடிய மூப்பர்கள். என்ன ஒரு சகோதர சிநேகம் இங்க இல்லை. அன்பின் அடிப்படையிலே காரியங்களை செய்யக்கூடியவர்கள். அநேக போதகர்கள் சொல்லக்கூடிய ஒரு காரியம், ஐயா பேராயருக்கெல்லாம் இது தெரிஞ்சா கடிச்சிருவாரு. ஏன் இந்த பயம்? நாம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டவர்கள், நாம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டவர்கள். எனக்கு தெரிந்த அநேக போதகர்கள் உண்டு, ஊழியர்கள் உண்டு. மனிதர்களை பிரியப்படுத்துவதற்காக எத்தனையோ வகையான பயந்து பயந்து காரியம், ஐயோ அவருக்கு தெரிஞ்ச அப்படி. நீங்கள் கர்த்தரால் விலைக்கு வாங்கப்பட்டவர்கள், ஆண்டவரால் நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டவர்கள். இந்த ஒருமைப்பாடு இருந்துச்சுன்னா நம்ம அடிமையே கிடையாது, அடிமை இல்லாத வாழ்க்கை. இந்த அனுபவத்தை ஆண்டவர் பல ஆண்டுகளுக்கு முன்பதாகவே எனக்கு கொடுத்தார். அவர் எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி, நான் தைரியமாக நேரடியாக பேசுவோம். ஒருவேளை நம்ம இப்படி சொல்வதனால் அவர் கோபப்படுவாரே அப்படிங்கிற எண்ணமும் வருவதில்லை. நான் அடிமை இல்லாதவன், நான் ஆண்டவரால் கிரயத்துக்கு கொல்லப்பட்டவன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வாழ்வோம். நல்ல ஆண்டவரே, நாங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டவர்கள் என்கிற சிந்தையோடு எங்களை காத்துக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.